இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான சைவ மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சுடுசாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான சைவ மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இது கூடவே இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா தோல் வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி கட் பண்ண சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. இப்போ அதே கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடவே விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி காஞ்ச மிளகாய் ஒரு நாலு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஒரு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன். மிளகாத்தூள் அதிகமாகவும் தனியாத்தூள் கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். சோம்புத்தூள் சேர்த்தோம்னா அந்த மீன் குழம்பு ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். அதுக்காக சோம்புத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் பொடியை சேர்த்து வதக்கிட்டு அந்த அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் புளித்தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. திக்காக வேணும்னா நீங்கள் கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். காரம் புளிப்பு பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். மூடி வச்சிடலாம், நல்லா திக்காகி வரட்டும். இப்போ நம்மளோட குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். அருமையான ஒரு சைவ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.